வணக்கம். இன்று தேர்தல் நாள். தமிழகத்தில் லோக்சபா தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக தொடங்கப்பட்டது. நீங்கள் ஜனநாயக கடமையாற்ற வேண்டிய ஒரு பொன்னான நாள். வாக்குப்பதிவுக்கான நேரம் காலை ஏழு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை நடைபெறும். மறக்காம ஓட்டு போடுங்க. உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுங்க. நீங்க யாருக்குமே வந்து ஓட்டு போட விரும்பலனாலும் உங்களுக்கு நோட்டோன்ற ஒரு வசதி இருக்கு. No vote to be left behind, அதாவது NOTA, none of the above. எந்த வேட்பாளருக்கும் வந்து நீங்க ஓட்டு போட விரும்பலன்ற பட்டனை வந்து அழுத்தி உங்களுடைய ஓட்டை வந்து நீங்க பதிவு செய்யலாம். இந்த நோட்டோ மூலமா பயன் இருக்கான்னா நிச்சயம் இருக்கு. ஸோ தவறாம நோட்டோ மூலமா உங்களுடைய எதிர்ப்பை நீங்க தாராளமா தெரிவிக்கலாம். அதே போல பல புதிய கட்சிகளும் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடுறாங்க. அவங்களுக்கும் வந்து நீங்க ஒரு வாய்ப்பை வழங்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, ஓட்டு போட மறந்துடாதீங்க. இன்று நீங்கள் தவறாமல் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய கடமை இந்த தேர்தல் திருவிழா. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. உங்களுடைய நண்பர்களையும் வாக்களிக்க ஊக்கப்படுத்துங்க. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க ஓட் பண்ணிட்டீங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.